எனக்கு இப்போ அப்படியே கண்ணெல்லாம் கலங்குதுங்க.
எவன்டா அப்படி செஞ்சவன் வேணுக்குன்னு?
இங்கே பாருங்க, உங்களுக்கு தெரியுதா? எவனோ வேணும்னே கல்லை வச்சோ வேற ஏதோ வச்சோ உடச்சிருக்கானுங்க. இங்கே உடையணும்னா அந்த சிசிடிவி பார்க்கணும். யார்கிட்ட கேட்கணும்?
எவன் கல் எடுத்து அவங்கள எறிகிற வண்டி மேல எரிஞ்சு விட்டாங்களா?
என்ன நடந்துச்சுன்னே தெரிலடாடி. தெரியாமல் பண்ணுறதுக்குலாம் இங்கனக்குள்ளே தெரியாமல் பண்ணுறதுக்கு என்ன இது இருக்குது பாருங்க, எப்படி உடஞ்சிருக்குன்னு. இங்கனக்குள்ளே இப்படி தெரியாமல் ஒருத்தன் வந்து பண்ண முடியும்? சைடில் ஏதாவது இடிச்சு ஸ்க்ராட்ச் ஆகிருக்கு, இல்லை சைடில் உடஞ்சிருக்குன்னா கூட தெரியாமல் வண்டி இடிச்சிருச்சு ஏதாவது பண்ணலாம். வேணும்னே வந்து கல்லை வச்சு உடச்ச மாதிரி இருக்குது, கல்லையோ வேற எதையோ வச்சு உடச்ச மாதிரி இருக்குது. இவ்வளோ வன்மை எதுக்குடா உங்களுக்கு? டேய் சை, வேணும்னே உடச்சிருந்தேன்னா அவனுக்குலாம் என்ன சொல்கிறதுனே தெரியல. சிலர் ஃபன்னுக்கு பண்ணுறவனுக்கு இருப்பானுங்க இந்த மாதிரி வேலையெல்லாம், ஸ்க்ராட்ச் போட்டு விடுறது, வண்டியில் கல்லை கொண்டு எறிகிறது. எதுக்குடா இப்படிலாம் பண்ணுறீங்க? இப்படி உடஞ்சிருக்கு பாருங்க. ஹலோ மக்களே, இன்றைக்கி எங்கேயும் ஊர் சுத்த போல். இன்றைக்கி மாறாவை சர்வீஸ் பண்ண போகிறோங்க. உங்களுக்கு தெரியும், மாறாவை இங்கே உடச்சிட்டு போயிருந்தாங்களே. இதை மாற்றலை இன்னும். நான் இதை இன்றைக்கி போய் மாற்றணும். ஸோ வளவலன்னு பேசாமல் வீடியோக்குள்ளே போயிடலாம். சேனலுக்கு புதுசுனா நம்ம போட்டிருக்க வீடியோலாம் செக் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாம், உடச்சிட்டாங்க, என்ன பண்ணுறது?
பிளாஸ்டிக் அது எப்படி அதை உடச்சியா?
கார்பன் ஃபைபர். தெரியல, ஏதோ கல்லோ ஏதோ வச்சு உடச்சிருக்காங்க, தெரில என்னன்னு. ஃபுல்லாக வன்மம் பிடிச்சவங்க தான் சுற்றிட்டு இருக்காங்க. இவர் தாங்க நம்ம கூட வராரு. இப்போ எதுக்கு இவர் வராரு அப்படின்னா, நம்ம போய் விட்டுட்டு திரும்ப வரணும்ல, நம்மளை கூப்பிட ஆள் வேணும்ல, அதுக்காக தான் இழுத்துட்டு போகிறேன். பின்னாடி வீல் மட்டும் வாபிள் ஆகுதுண்ணே. பின்னாடி டயரு லைட்டாக பிரேக் பிடிச்சாலும் ஒரு மாதிரி பின்னாடி ஆடுது கிடுகிடுன்னு. ஆனால் 22,000 கிலோமீட்டர் ஓட்டிட்டேனே, 22,500 கிலோமீட்டர் ஓட்டிட்டேன். ஆனால் டயர் பார்க்க தெரியாத மாதிரி தான் இருக்குது. ஏற்ற அவ்வளோதான், போங்கடா. வந்து ஏறிக்கிட்டு இருக்காங்க வந்துட்டு. சர்வீஸ் சென்டர் கிட்ட வந்துட்டோங்க. இப்போ சர்வீஸ்க்கு எடுக்கிறாங்களா என்னன்னு தெரில. மணி 12 ஆகி போச்சு. அட பாவிகளா, இன்னைக்கு என்னன்ற கடையை சர்வீஸ் சென்டரை பூட்டி வச்சிருக்கீங்க? இன்னைக்கு என்ன லீவ் நாளா எதுவும்? அண்ணா இன்னைக்கு எதுவும் லீவா? கவர்மெண்ட் லீவா?
குடியரசு தினம்.
இன்னைக்கு குடியரசு தினமா?
குடியரசு தினத்துக்கு லீவா? டேய், இது என்ன கவர்மெண்ட் ஆஃபீஸா?
இது எனக்கு தெரியாமல் போச்சுண்ணே. குடியரசு தினமானே இன்னைக்கு. ஆ எல்லாம் நேரம்
ஏண்டா, குடியரசு தினத்துக்கு லீவ் விடுற மொதல் சர்வீஸ் சென்டர் இவங்க தான்டா.
அண்ணே. எல்லா இதுவுமே லீவுண்ணே. கவர்மெண்ட் லீவுனா லீவ் விட்ருவாங்கண்ணே. எனக்கு தான் இன்னைக்கு குடியரசு தினமே தெரியல. இன்னைக்கு ஸ்கூல் படிக்கும்போது தெரியும், சாக்லேட் கொடுப்பாங்க. இப்போ எப்படி தெரியும்? கொடி ஏற்றுவாங்க, சாக்லேட் கொடுப்பாங்க. இப்போ எப்படி தெரியும்?
The next day.
நேற்று போய் பார்த்தோம். நேற்று ஏதோ குடியரசு தினம்னு சொல்லிட்டு சர்வீஸ் சென்டரை க்ளோஸ் பண்ணிட்டானுங்க. அதனால் இன்றைக்கி கிளம்பிட்டேங்க திரும்ப. சர்வீஸ் சென்டர் திறந்துருக்கு, ஆனால் என்ன இவ்வளோ கூட்டமாக இருக்குது, இன்னும் யாரையுமே காணோம். நம்ம அதுக்குள்ளே நாங்கள் வண்டி சாவியில் என் வீட்டு சாவியெல்லாம் போட்டு வச்சுருக்கேன், இதெல்லாம் கலட்டிக்கிறேன். ஐயோ, நானும் கால் மணி நேரமாக அந்த வெயிலில் நின்றுட்டுருக்கேன், யாருமே எந்த ரெஸ்பான்ஸும் கொடுக்க மாட்றாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் எனக்கு எந்த ஐடியாவுமே இல்லை இது என்ன கலர் திரும்ப மாற்றுறதுன்னு. திரும்ப இதை ப்ளூ கலர் போட்டுருவோமா இல்லை பிளாக் கலருக்கு மாற்றிடுவோமான்னு யோசனையாகவே இருக்குது. அங்கே மேலே என்ன எழுதியிருக்குன்னு தெரியுதா மக்களே? Time commitment service, we save your time. நான் இங்கே வந்து நின்று 20 நிமிஷம் இருக்கும். 20 நிமிஷமாக இந்த இடத்துல தான் நின்றுட்டுருக்கேன். நல்லா சேவ் பண்ணாங்க டைமை. இங்கே நிப்பாட்டவா அங்கே கொண்டு போயிடவா?
சொல்லுங்கள், என்னென்ன கம்ப்ளைண்ட் இருக்குது?
இந்த டேங்க் ஷீல்டு மாற்றணுண்ணே.
இந்த சீல்டா இது ஸ்டாக்கில் இருக்காது, ஆர்டர் போட்டு தான்
ம், வீரமணின்ட்டு சொல்லியிருந்தேன் நானே போன வாரமே வந்து. ஆ ஆ சரி, வர சொல்லுங்கள்.
வீரமணியா இருங்க, வர சொல்லுவா, கீழே வர.
வரலையா? எப்போண்ணே மாற்ற முடியும்?
அநேகமாக திங்கள் செவ்வாய்க்கிழமை வந்துடும் இந்த ஷீல்டு.
திங்கள் செவ்வாய்க்கிழமை தான் வருமா?
நான் வண்டியை விட்டுட்டு போகிறேன், விட்டுட்டீங்களா?
இப்போ தான் இது பண்ணியிருக்கேன். இது மாற்றுறதுக்கு தான் வந்தேன் முக்கியமாக.
சரி சரி சரி, இன்னைக்கு
இப்போ விட்டால் வருமா? திங்கக்கிழமை மாற்றி தந்துடுவீங்களா?
நீங்கள் வண்டி எடுத்துக்கோங்க, நானே உங்களுக்கு கால் பண்ணுறேன். நம்பர் சேவ் பண்ணி தான் வச்சுருக்கேன் நான்.
சரிண்ணே, வந்தோடனே சொல்லுங்கள்.
சரி வாங்க.
ஆனால் கொஞ்சம் பார்த்து மட்டும் வைங்க, செவ்வாய்க்கிழமை போல் வரேன். ரெடி பண்ண மாட்டேறான்டா, போன வாரமே வந்து சொல்லிட்டு போனேன். நான் அலையிறது பத்தாமல் நான் வண்டியை சர்வீஸ் விட்டேன், என்னை கூப்பிட்றதுக்கு வேறு ஆளை கூப்பிட்டு வந்துட்டேன். நேற்றும் அப்படி தான் அந்த அண்ணே வந்தார், அவரும் வெட்டித்தனமாக அலைஞ்சிட்டு போனார். இன்னைக்கு இவன். ஆனால் மனசே இல்லை சத்தியமாக, என்னடா பண்ணுறதுனே தெரில. இதை எப்படி மாற்ற போகிறேனே தெரில. திங்கள் இல்லாட்டி செவ்வான்னு சொல்லியிருக்காரு, அப்பயும் வரலைன்னா என்ன பண்ணுறது? இதில் நம்புகிற மாதிரி இல்லை, நான் நம்புகிற ஐடியாவில் இல்லை. உங்களுக்கு யாருக்காவது இதை மாற்றுற இடம் தெரிஞ்சிச்சுன்னா சொல்லுங்கள் மக்களே. உங்களுக்கு யாருக்காவது கிடச்சிச்சின்னா இந்த கலரில் இல்லாட்டி பிளாக் கலரில் ஏதாவது ஒரு கலரில் கிடச்சிச்சின்னா சொல்லுங்கள். எனக்கு என்ன பேசுறதுனே தெரில மக்களே. நான் வந்து அப்புறமா உங்களை பார்க்குறேன். இந்த வீடியோ எப்படியோ முடிச்சுக்கிறேன். அடுத்து இன்னொரு வீடியோவில் பார்க்குற வரைக்கும் டாட்டா மக்களே, பாய்.